இன்றைக்கி mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இங்கே காவேரி வெண்ணிலாட்ட போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி விஜய் வந்து எனக்கு சொந்தமானவர், விஜய் என்னோட புருஷன், உன் மேலே இருக்கிறதெல்லாம் அக்கறை மட்டும்தான், உனக்கு க்யூர் ஆகணும்னு நான் கடவுள்கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன், ஆனால் என் புருஷனே விட்டு தரணும்னு மட்டும் நீ நினைக்காத, நீ என்னோட விஜய் என்னோட விஜய்ன்னு சொல்லும்போது எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, தயவு செஞ்சு உனக்கு புரியுதான்னு தெரியலை, உனக்கும் விஜய்க்குமான காதல் என்றைக்கோ முடிஞ்சு போச்சு, அவர் இப்போ என்னை மட்டும் தான் லவ் பண்ணுறாரு, நான் மட்டும் தான் அவர் மனசில் இருக்கேன், அதை நீ புரிஞ்சுக்கிட்டு எங்கள் வாழ்க்கையிலேருந்து நீ எப்படியாவது சீக்கிரம் குணமாகி போகிற வழியை பாரு, உனக்கு எல்லாம் புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே சொல்கிறாங்க. இங்கே நம்ம நினைக்கிறோம் காவேரி வாண்டடாகவே போய் இங்கே வெண்ணிலாட்ட நல்லா மாட்டிக்கிட்டாங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு நல்லா புரியுது காவேரி சொல்கிறது எல்லாமே. ஆரம்பத்திலேயே இவங்க ட்ரிகர் ஆயிடுறாங்க. அப்போ பார்த்து காவேரி சொல்கிறாங்க, யாருக்காகவும் என்னால் என் புருஷனை விட்டு கொடுக்கவே முடியாது, என் புருஷன் எனக்கு மட்டும்தான், நீ விஜய் விஜய்ன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, ஆனால் அவரோட மனசுலையும் நான் மட்டும்தான் இருக்கேன், நீ கிடையாது, உன் மேலே உள்ளதெல்லாம் ஒரு பரிதாபம் தான், உனக்கு புரியுதா? விஜய் வந்து நீ இவ்வளோ நாளாச்சு நீ வந்து உன்னை ஏதாவது அவர் உன் பக்கத்தில் வந்திருப்பாரா, இல்லை தப்பான பார்வை தான் அவர் பார்த்துருப்பாரா, உனக்கு எல்லாமே புரியும்னு நினைக்கிறேன், நீயும் ஒரு பொண்ணு தானே, உனக்கும் கல்யாணம் ஆகி உன்னோட புருஷனோட காதலி இப்படி வீட்டில் வந்திருந்தா உனக்கு எப்படி இருக்கும், உனக்கு சீக்கிரமே க்யூர் ஆகணும்னு சொல்லிட்டு நான் வேண்டிக்கிறேன், தயவு செஞ்சு நீ சீக்கிரமே கிளம்புறதுக்கு வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே காவேரிக்கு ஒரு கால் வேற வந்துடுது. காவேரி வெளியே வந்துடுறாங்க. அந்த டைமில் விஜய் வேற கால் பண்ணுறாரு. கால் பண்ணி இந்த மாதிரி காவேரி கிட்ட எனக்கு ஏதாவது சமைச்சு வைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அங்கே காவேரியுமே வந்து ரொம்ப சந்தோஷமாக புருஷனுக்காக சமைச்சிட்ருக்காங்க. அங்கே அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் கரெக்டாக வந்துடுறாரு. என்ன நான் சொன்னோடனே சமையலை ஸ்டார்ட் பண்ணிட்டு போல், என்னமோ ஃபோனில் என்னமோ வெறுப்பாக பேசுகிற மாதிரி பண்ண, இப்போ என்னென்னா சமைச்சிட்ருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து பார்க்குறாரு. அதுக்கப்புறம் காவேரிட்ட இந்த மாதிரி நான் பசிக்குது வா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கையை பிடிச்சி எல்லாத்தையுமே தூக்கிட்டும் போகிறாங்க. உட்காந்து டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்ருக்கேன். எங்கள் விஜய் சொல்கிறாரு, நீ சாப்பிட்டியா ஃபஸ்ட்டு, நான் உனக்கு ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் வந்து ஊட்டி விட்டுருக்க. இதை பார்க்குற வெண்ணிலாவுக்கு செம்ம கடுப்பாகுது. பார்த்துட்டு ஓடியாந்து இங்கே காவேரியை பிடிச்சி தள்ளி விட்றாங்க. காவேரிக்கு கன்னத்துலேயே ஒரு அறையும் போடுறாங்க. விஜய் அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறாரு. காவேரி காவேரின்னு சொல்லிட்டு கையை நீட்டிகிட்டு இருக்கும்போது இங்கே விஜய் டக்குன்னு இங்கே கா வெண்ணிலாவை பார்க்குறாரு. பார்த்தீங்கன்னா இங்கே க வெண்ணிலா டக்குன்னு விஜயோட கையை பிடிச்சி ஏன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே காவேரி வந்து கீழே விழுந்து போய் கிடக்குறாங்க. உடனே வேலைக்காரம்மா ஓடியாந்து இந்த பொண்ணு காவேரியை தள்ளி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வீட்டில் எல்லாருமே ஓடியாந்துடுறாங்க, தாத்தா பாட்டி எல்லாருமே. உடனே வந்து இங்கே தாத்தா வந்து காவேரியை தூக்கி விட்டு என்னமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எங்கள் காவேரி அப்படியே அழுகாத குறையா அப்படியே நிற்கிறாங்க. விஜய் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தான் நிற்கிறாரு. ஏன்னா அந்த வெண்ணிலா வந்து விடுற மாதிரி இல்லை. விஜய் சொல்கிறாரு இங்கே வெண்ணிலாட்ட, என்ன வெண்ணிலா இப்படி பண்ணிட்ட இப்படி பண்ணுற, காவேரியை ஒரு இது மாதிரி நடத்துகிற, காவேரி தான் உன்னை கூட்டிகிட்டே வந்தா உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே தாத்தா வந்து சொல்கிறாரு, எப்பா விஜய் நீ அவகிட்ட என்ன பேசிகிட்டு இருக்க, அவளே இவ்வளோ ரூடாக நடந்துக்கிறா, நீ என்ன பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தாத்தா சொல்கிறாரு. உடனே இங்கே விஜயால் ஒன்றுமே பண்ண முடியல. தாத்தா நான் என்ன பண்ணுவேன், அவள் இப்படி நடந்துக்கிறவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு உடனே பாட்டி சொல்கிறாங்க, டேய் விஜய் இதெல்லாம் சரிப்பட்டு வராது, இந்த பொண்ணை கூட்டிகிட்டு போய் எங்கே கூட்டிகிட்டு வந்தீங்களோ அங்கேயே போய் விடுங்க, இதுக்கு மேலே இந்த பொண்ணு ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல இங்கே வெண்ணிலா அப்படியே பார்த்து எல்லாரையும் பார்த்து ஷாக் ஆகுறாங்க. ஆனால் விஜய் கையை வந்து விடுறாப்புலே இல்லை. விஜய் நல்லா இறுக்கி பிடிச்சிட்டு நின்றுட்டுருக்க. உடனே இங்கே பாருமா, உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியலை, இது விஜயோட ஒய்ஃபு காவேரி, புரியுதா உனக்கு புரியலையான்லாம் எனக்கு தெரியலை, இங்கே பாருமா இதெல்லாம் சரிப்பட்டு வராது, நீ காவேரியவே கை நீட்டி அடிக்க பார்க்குற, அவள் தான் உன்னைய இங்கே வர்றதுக்கு காரணமே, நான் அப்போவே சொன்னேன் காவேரி இதெல்லாம் உனக்கு தேவையா, நீ நல்லது பண்ண போய் இங்கே பாரு உன்னையவே இவ கை நீட்டி அடிக்கிறா, இன்னும் என்னென்னலாம் நடக்க போதோ, இதெல்லாம் உனக்கு தேவையில்லாததுமா, இவளை ஃபஸ்ட்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வர்ற வழியை பாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. உடனே வந்து காவேரி விஜயை பார்க்க காவேரியோட கன்னத்தில் அப்படியே கை இருக்கு. எங்கள் விஜய் டக்குன்னு வெண்ணிலா கையை தட்டி விட்டுட்டு போய் எங்கள் காவேரி கன்னத்தை பிடிச்சி பார்க்குறாங்க. பலார்னு அரைஞ்சதுல இங்கே செவந்து போயிருக்கு. இது எல்லாத்தையுமே ராகினி வந்து வேடிக்கை பார்த்துட்ருக்க. ராகினிக்கு ரொம்ப சந்தோஷம், வெண்ணிலா இந்த போடு போடுவான்னு நம்ம நினச்சி கூட பார்க்கலையே, இவளை இன்னும் ட்ரிகர் பண்ணி விட்டா அவ காவேரி கதையை முடிச்சு விட்ருவா போலையே, இங்கே காவேரியை முடிக்கிறதுக்கு நம்மளாம் வந்து எதுவும் பண்ண அவசியமே இல்லை போல், இங்கே வெண்ணிலா ஒரு ஆளே போதும் போலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி வந்து சந்தோஷப்படுறாங்க. ஏ ராகினி வந்து சந்தோஷப்பட்டு சிரிச்சிட்ருக்க. இங்கே காவேரி வந்து ராகினியோட முகத்தையும் பார்க்க ராகினி வந்து அப்படியே புன் சிரிப்பாக இருக்குது வாய்க்குள்ளேயே. இங்கே பக்கத்தில் போய் விஜய் நிற்க வெண்ணிலா திரும்ப ஓடியாந்து விஜயை பிடிச்சி தான் பக்கம் இழுக்கிறாங்க. ஏன் விஜய் ஏன் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் பாட்டிக்கு செம்ம கோவம் வந்துடுது. ஆ என்ன சொல்லிகிட்டு இருக்க, ஏன் விஜய் ஏன் விஜயா, இதெல்லாம் என்னம்மா, இதெல்லாம் வந்து சரிப்படாது, உன் விஜய்ன்னு சொல்லிகிட்டு இருக்க, இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, உனக்கு எப்படி புரிய வைக்கிறது, ஏன்டா இவனுக்கு இவளுக்கு எப்படிடா புரிய வைக்கிறது, நீ ஒருத்தனால தான் இவளுக்கு புரிய வைக்க முடியும், முதல்ல இவளை கூட்டிகிட்டு போய் உனக்கு காவேரிக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எப்போயோ நம்மளுக்கு இடையில உள்ள எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லி புரிய வை, நாங்கள்லாம் சொன்னாலும் புரியாது அவளுக்கு, இப்போதைக்கு நீ சொல்கிறது மட்டும்தான் மண்டையில் ஏறும்னு நினைக்கிறேன், ஒழுங்காக கூட்டிகிட்டு போய் இவளுக்கு எல்லாத்தையும் புரிய வை, இல்லைன்னா அவளை கூட்டிகிட்டு போய் எங்கேயாவது விட்டுட்டு வா, இன்னொரு தடவை இப்படிலாம் நடந்துச்சு அப்புறம் நான் என்ன செய்வேன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. உடனே இங்கே காவேரி விறுவிறுன்னு ஓடி போய் ரூமில் படுத்துக்கிறாங்க. விஜய்க்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே இந்த பொண்ணு என்னென்னா கைக்கவே விட மாட்டுது இல்லையா. உடனே இங்கே வெண்ணிலா வந்து விஜயை வந்து இறுக்கி பிடிச்சிட்டு அவங்க ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. இதை பார்த்துட்டு இங்கே ராகினிக்கு சந்தோஷம் ரொம்ப தாண்டவம் ஆடுது முகத்தில். இங்கே ராகினி சொல்கிறாங்க, என்ன தாத்தா இப்படிலாம் நடக்குது, நான் இப்படிலாம் வந்து வெண்ணிலா அடிப்பாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல, இருந்தாலும் பாவம் காவேரி இப்படி அழுதுட்டு ஓடுறாளே, ஆனாலும் வெண்ணிலாக்குள்ள இவ்வளோ ஒரு இது சைக்கோ கேரக்டர் இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல தாத்தா அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் தாத்தா ராகினி பிடிச்சி நல்லா திட்டி விட்றாங்க. இப்படிலாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டு தானம்மா நீ அவளை கூட்டிகிட்டே வந்த, இப்போ என்ன நீ ரொம்ப நல்லவ மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்க உடனே ராகினி, என்ன தாத்தா நானே வந்து காவேரி மேலே பாவப்பட்டு சொல்லிட்டு இருந்தா நீங்கள் என்னமோ நான் தான் வந்து வேணுக்குன்னே இவளை கூட்டிகிட்டு வந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க, அதுதானம்மா உண்மை, நீ வந்து இப்படிலாம் நடக்கணும், அப்படி காவேரி கஷ்டப்படணும், அதெல்லாம் தானே உன்னோட மோட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, நான் என்ன சொன்னாலும் இங்கே இப்படி தான் நான் செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராகினி அந்த இடத்த விட்டு மூவ் பண்ணிடுறாங்க. உடனே ராகினி இங்கே வெண்ணிலாவே பார்க்குறாங்க. வெண்ணிலா இன்னும் விஜயோட கையை விடவே இல்லை. இவ இவ அழுதுட்டு போய் இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு எப்படியும் இன்றைக்கி ரூமில் போய் விஜய்க்கு தீபாவளி தான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உள்ளே போய் பசுபதி கால் பண்ணுறாங்க. பசுபதி கால் பண்ணி அப்பா அன்றைக்கி ஒரு தரமான சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பசுபதி என்னம்மா என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுவா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்ல, என்னம்மா சொல்கிற, அப்போ நம்ம இந்த வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்தது வீண் போகலை, நான் கூட இந்த பொண்ணு சுயநினைவே வரலையே, இது எப்படி என்ன செய்ய போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தேன், பரவாயில்லையேம்மா மொதல் நாளே இப்படி ஒரு வேடிக்கையை காமிச்சிருக்கு, அந்த பொண்ணுக்குள்ளே இவ்வளோ ஒரு ஃபயர் இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல, பார்க்க ஒரு என்னமோ இது மாதிரி சொங்கி மாதிரி இருந்துச்சு, இப்படி காவேரியே போட்டு பலார் விட்டுருக்கா, சரி சரி அப்போ இதை நம்ம கொண்டாடியே ஆகணுமேம்மா, நான் உங்கள் வீட்டுக்கு கிளம்பி வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்ல, ம் கண்டிப்பாக வாங்கப்பா, எப்போ வர்றீங்க அப்படின்னு கேட்க, வாரேம்மா இங்கே கொஞ்சம் வேலை இருக்குது, கண்டிப்பாக நான் வந்தே ஆகிறேன், ஆனால் அதையெல்லாம் முக்கியமான வேலை எனக்கு இங்கே காவேரியை வந்து டீஸ் பண்ணுறது தான், நான் கிளம்பி வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வச்சிடுறாரு. இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் பையன் ரூம்குள்ளே போக இங்கே காவேரி வந்து படுத்து கிடக்குறாங்க. காவேரி பக்கத்தில் போயிட்டு விஜய் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட உடனே இங்கே காவேரி ஒன்றுமே சத்தமே காட்டலை. விஜய் வந்து டக்குன்னு காவேரியோட முடியை வந்து இப்படி தொட்டு பார்க்க உடனே இங்கே காவேரி வந்து கையை பிடிச்சி தட்டி விட்றாங்க, முதல்ல கையெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, காவேரி என்னை மன்னிச்சுக்க, இப்படிலாம் நடக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்ல, உங்களை யார் இப்போ எனக்கு ஊட்டி விட சொன்னா, உங்கள் வீட்டில் உங்களோட காதலியை பக்கத்துலேயே வச்சுருக்கீங்க, அவள் எவ்வளோ கோவப்படுறா பார்த்தீங்கல்ல, எதுக்காக இப்படிலாம் பண்ணுறீங்க, அவள் தான் பக்கத்தில் இருக்கிறாள்ல, மறுபடியும் எதுக்கு எனக்கு ஊட்டி விடணும் அது இது பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்க, இப்போ பார்த்தீங்களா உங்கள் முன்னாடியே என்னை அடிச்சிட்டா, இப்போ உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே, இதுக்கப்புறம் என்ன நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவீங்க, இந்த மாதிரி யாருக்கு கொடுத்து வச்சுருக்கோம், ஒரே வீட்டில் வந்து ஒய்ஃபும் லவ்வரும் பக்கத்தில் பக்கத்தில் ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு நல்லா வேடிக்கை பாருங்கள், நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா சண்டை போட்டுக்கிறோம், நீங்கள் நல்லா வேடிக்கை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. காவேரி என்ன சொல்லிகிட்டு இருக்கா, உன்னை அடித்ததில் எனக்கு வருத்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறியா அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு எப்படி வருத்தம் இருக்கும், அடி வாங்கினது நான் தானே, இந்த மாதிரி யாருமே என்னை அடித்ததே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி அழுகுறாங்க. உடனே எங்கள் விஜய் காவேரி என்னை மன்னிச்சுக்க காவேரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து காவேரியோட கால்கிட்ட போய் பக்கத்தில் உட்காந்துட்டு மடியில் படுக்கிறாங்க. முதல்ல எந்திரிங்க ஃபஸ்ட்டு, இப்போ எதுக்கு இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க, இப்படி மடு இப்படி மடியில் படுத்து இப்படியே நடித்து நடித்து தான் என்னை எல்லாமே கவுத்துட்டீங்க, இந்த மாதிரி கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கொஞ்சம் லிமிட்டாகவே இருந்திருக்கணும், நானும் எல்லை மீறி போயிட்டேன் உங்ககிட்ட, இப்போ என்னால் உங்களை விட்டு கொடுக்கவும் முடியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஆனால் இப்படிலாம் நீ பேசாத காவேரி, நான் மட்டும் உன்னை விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறேனா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரி சொல்கிறாங்க, அவ்வளோதாங்க, நம்மளுக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு வெண்ணிலா வேணும், வெண்ணிலா குணமாகணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் என்னை விட்டு தள்ளி போகிறது தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே எங்கள் விஜய் சொல்கிறாங்க, அப்படிலாம் உன்னை விட்டு என்னால் தள்ளிலாம் போக முடியாது அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, நீங்கள் ஏதாவது ரெண்டில் ஒன்று தான் சூஸ் பண்ண முடியும். ஒன்று அந்த சைக்கோ மாதிரி இருக்கிற அவள், இல்லைன்னா நான் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்கிறாங்க. என்ன காவேரி இப்படி சொல்கிற, அவளுக்கு குணமாகணும் மட்டும்தான் நான் விரும்புகிறேன். ஆனால் அவள் இப்படிலாம் பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவளுக்கு நீங்கள் குணமாகணும்னு நினச்சிங்கன்னா அவள் சொல்கிறது தான் நீங்கள் கேட்கணும். என் பக்கத்துலேயே நீங்கள் வர முடியாது, எனக்கு நீங்கள் சாப்பாடெலாம் ஊட்ட முடியாது, ஏன் என் நிழல்கிட்ட கூட நீங்கள் வர விட மாட்டா அவள். இன்றைக்கி எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டதுக்கே இப்படி ஆடினவ கண்டிப்பாக நாளைக்கு என்ன பண்ணுவாளோ தெரியல, என்னைய கொலை பண்ண கூட துணிஞ்சிருவான்னு தான் எனக்கு தோணுது. இது என்னமோ எனக்கு சரியாக படலை. உங்களுக்கு அவள் வந்து க்யூர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா அவளை கூட்டிகிட்டு எங்கேயாவது நீங்கள் போயிருங்க அப்படின்னு சொல்லி காவேரி சொல்லிடுறாங்க. இங்கே காவேரி சொல்ல விஜய் வந்து ஒன்றுமே பேசவே முடியல. முதல்ல அங்கிட்டு தங்கி தள்ளி போங்க, ரூமு கதவை அடைச்சிருக்கா இல்லையா, இல்லைன்னா உங்கள் ஆள் வந்து என்னைய உள்ளக்க வந்து நல்லா அடியை போட்டுற போகிறா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல இங்கே விஜய் வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. ரொம்பவே வலிச்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கன்னத்தோட முதல்ல கை கையெடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரி சொல்லிடுறாங்க. உடனே விஜய் வந்து கையெடுத்துடுறாரு. பக்கத்துலேயே போய் படுத்துக்கிறாரு. ஆனால் வந்து காவேரி திரும்பியே பார்க்கல, அந்த பக்கமே திரும்பிட்டு பேசாமல் படுத்தே கிடக்குறாங்க. கண்டிப்பாக இது எங்கே போய் முடிய போதோ, அதுவும் அந்த ராகினி முன்னாடி ராகினி ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாளே, இன்னும் என்னை என்னென்ன நிலைமைக்கெல்லாம் நீங்கள் இழுத்து விட போகிறீங்களோ எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இன்னும் கான்ட்ராக்ட் முடிய கொஞ்ச நாள் தானே இருக்குது, நான் அதுக்குள்ளாக இல்லைன்னா கிளம்பி போயிடுறேன், அப்படி கிளம்பி போயிட்டேன்னா இவகிட்ட இருந்து அடி வாங்குறதுலையாவது நான் தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜய் சொல்கிறாரு, என்ன காவேரி இப்படி நீ பேசுகிற, நீ எவ்வளோ தைரியமானவ, இப்படி அவளுக்காக பயந்துட்டு நீ போக போகிறேன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல உடனே இங்கே காவேரி சொல்கிறாங்க, ஓ இப்படிலாம் என்னை சீண்டி பார்த்து என்னை இங்கேயே இருக்க விட்டு எனக்கு மனசு நிம்மதி இல்லாமல் நீங்கள் பண்ணுவீங்களா, எனக்கு அம்மா இல்லையா, இல்லை என் அக்கா தங்கச்சி இல்லையா, நான் போய் அங்கே அவங்களோட நிம்மதியாக இருக்கிறதுக்கு தாங்க அந்த பிறவியை எடுத்திருக்கேன். இப்படி உங்களோட இருந்து நீங்கள் எவ்வளோ கூட்டிகிட்டு வந்து வச்சுருப்பீங்க, அவகிட்டலாம் நான் பேச்சு வாங்கிட்டுலாம் நான் இருக்க முடியாது, எனக்கு நீங்கள் வேணும் தான், அதுக்காக கண்டவள்கிட்டலாம் நான் திட்டு வாங்கிட்டு இருக்க முடியாது. உங்கள் நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயும் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். ஆனால் மூணாவது ஒருத்தினால பிரச்சனை வந்துச்சுன்னா அவளையெல்லாம் வந்து மாரடிச்சுக்கிட்டுலாம் என்னால் அந்த வீட்டில் இருக்க முடியாது, இன்னும் கொஞ்ச நாள் தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே விஜய்க்கு ஒரு ஐடியா தோணுது. என்ன காவேரி இப்படி பேசுகிற, நீ எவ்வளோ தைரியமான பொண்ணு, நீ வந்து இருந்து எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணணும்ல, இப்படி பயந்து ஓடுறேன்னு சொல்கிற, இப்படி சொன் சொன்னால் அது காவேரி வந்து போகாமல் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினச்சிட்டு சொல்கிறாரு. நீ இப்படிலாம் போகிறேன்னு சொன்னீன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, கண்டிப்பாக வெண்ணிலாவுக்கு பயந்துட்டு தான் நீ போகிறேன்னு சொல்லிட்டு தான் நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்ல உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, உங்களையெல்லாம் வந்து பார்த்துட்டு உங்களையெல்லாம் எதிர்த்து சண்டை போட்டுட்டு என் நிம்மதியாகவும் குலைச்சிட்டுலாம் நான் அந்த வீட்டில் இருக்க முடியாது. நான் அதுக்கு எங்கள் அம்மா வீட்டிலே போய் என் அக்கா தங்கச்சியோட ரொம்பவே சந்தோஷமாக இருப்பேன். நீங்கள் வந்து இவளை கட்டிட்டு நீங்கள் அழுங்க, அவ்வளோதான், அந்த பைத்தியத்தை கட்டிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி சொல்லிடுறாங்க.
விஜய் சொல்கிறாரு, இங்கே இரு காவேரி, இப்படிலாம் பேசாத பைத்தியம்லாம் அப்படின்னு சொல்ல நீங்கள் காவேரி சொல்கிறாங்க, ஓ என்னை அடித்தது ஒன்றும் உங்களுக்கு பெருசாக தெரியல, இப்போ நான் அவளை பைத்தியம்னு சொன்னது தான் உங்களுக்கு பெருசாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. ஐயோ என்னை போட்டு சாவடிக்காதீங்கடி ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இந்த நீங்கள் உங்களை போட்டு நான் சாகடிக்கிறேனா, என்னை அடித்து இங்கே பார்த்தீங்களா, அவளை ஏதாவது நீங்கள் பண்ணீங்களா, ஒன்றுமே பண்ணலை, அவகிட்ட தானே போய் நின்றீங்க, அவள் உங்கள் கையை பிடிச்சிட்டு இருக்கிறா, அவகிட்ட போய் தானே நின்றீங்க, இப்போ வந்து ரூம்குள்ளே என்னை கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல தள்ளி போகிறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் வந்து தள்ளி விட்றாங்க. விஜய் வந்து டக்குன்னு பெட்டு கீழே போய் விழுந்துடுறாரு. ஏய் காவேரி இப்படிலாம் பண்ணாத, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு, வேணா என்னைய நீ ஒரு அடி அடிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட கையை பிடிச்சி தன்னோட கன்னத்தில் அடிக்க வரா. இங்கே காவேரி சொல்கிறாங்க, உங்களையெல்லாம் தொடுறதே பாவம் ஃபஸ்ட்டு, எனக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த வீட்டில் இருந்துகிட்ருக்கீங்க, நான் அவளுக்கு முடியலைன்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்தேன், அவளுக்கு ஏதாவது பண்ணி எங்கேயாவது கொண்டு போய் விடுங்கன்னு தானே சொல்லி சொல்லி தானே தாத்தா உங்களை விட்டாங்க, ஆனால் நீங்கள் அதை செஞ்சீங்களா, அப்போ இந்த மாதிரிலாம் நடக்கணும்னு நீங்களும் வேண்டிகிட்டு இருந்திருக்கீங்க அப்படி தானே, இப்போ உங்களுக்கு நிம்மதியாக இருந்திருக்குமே, அந்த ராகினியை விட என்னை அடித்ததில் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க பிள்ளையே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி கேட்குறாங்க. உடனே விஜய் என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல உடனே எங்கள் காவேரி சொல்கிறாங்க, நாளைக்கு பாருங்கள் விடிஞ்சதும் நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போக போகிறேன், நீங்கள் யாரும் இல்லாமல் அழுக போகிறீங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க காவேரி. உடனே இங்கே விஜய் அப்படி மட்டும் பண்ணிடாத காவேரி, எனக்கு நீ ரொம்ப முக்கியம், ம் இப்போ சொல்லுங்கள் எனக்கு நீ ரொம்ப முக்கியம்னு இப்போ சொல்லுங்கள், ஏன்னா இப்போ தான் வெண்ணிலா நம்ம கூட இல்லை இல்லை வெண்ணிலா இருக்கும்போதே இது சொல்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லை, இப்போவும் சொல்லிகிட்டு இருக்கீங்க, முதல்ல தள்ளி போங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அந்த பக்கமாக திரும்பி படுக்க விஜய் வந்து எவ்வளோ கன்வின்ஸ் பண்ணுறாரு, ஒன்றுமே நடக்க மாட்டுது. விஜய் இந்த பக்கம் திரும்பி படுத்துறாரு. இங்கே காவேரிக்கு கண்ணீர் தண்ணியாக ஓடுது. விஜயும் வந்து அந்த பக்கம் கண்ணீர் வடிச்சிட்டே இருக்காரு. இங்கே விஜய்க்கு தூக்கமே வரல. வெளியில் போகிறாரு. வெளியே போனால் வந்து தாத்தா வந்து வெளியில் உட்காந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு தாத்தாட்ட போய் பேசலாம்னு சொல்லிட்டு தாத்தாட்ட போகிறாரு. பார்த்தா தாத்தாவும் என்னப்பா தூங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இல்லை தாத்தா தூக்கமே வரல, இன்றைக்கி நடந்த சம்பவத்தை நினச்சா எங்கே தாத்தா தூக்கமே வர மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறாங்க. உடனே என்னப்பா காவேரி சமாதானம் ஆயிட்டாளா, என்னப்பா செய்கிறா, பாவம்ப்பா அந்த பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்ல, உடனே இங்கே விஜயும் எனக்கும் புரியுது தாத்தா, ஆனால் எனக்கு என்ன பண்ணனே தெரியலை, இவ எதுக்கு தாத்தா இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வரணும் என் வாழ்க்கைக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் சொல்கிறாரு. உடனே இங்கே தாத்தா சொல்கிறாரு, அதான்ப்பா விதி, நீ இவ்வளோ நாளாக காவேரியை ஏற்றுக்கிறாம இருந்த அப்போல்லாம் வந்து வெண்ணிலா தேடி வரல, ஆனால் இப்போ காவேரியை ஏற்றுக்கிட்ட ஆரம்பிச்சோன்னா கடவுள் வந்து உன்கிட்ட வந்து விடுறாரு பார்த்தியா, இது காவேரிக்கு கடவுள் மேலே இருக்கிற கோவமா இல்லை உன் மேலே இருக்கிற கோவமா என்னன்னு எனக்கு சொல்லவே தெரியலப்பா, ஆனால் நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இங்கே விஜய் சொல்கிறாரு, பயப்படாதீங்க தாத்தா, இதுக்கு நான் நல்ல முடிவு ஒன்று எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, எப்போ எடுப்பப்பா, அதுக்குள்ளாக காவேரி ரொம்பவே நொந்துருவா போலயே, காவேரியை பார்த்தியா அன்னைக்கு அந்த பொண்ணு வீட்டுக்கு வரும்போது எவ்வளோ சந்தோஷமாக எப்படி துள்ளி குதிச்சுட்டு எப்படி உன்னைய வம்பிழுத்துட்டு எப்படி இருப்பா, எனக்கு காவேரியோட முகத்தை பார்த்தாலே அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், ஆனால் இப்போ எல்லாம் காவேரியோட முகத்தை பார்த்தாலே எனக்கு இருக்கிற சந்தோஷமும் போயிடும் போல், நீ எல்லாரையும் இந்த வெண்ணிலாவை குணமாக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் பைத்தியமாக்கிடுவ போல், அது மட்டும் நல்லாவே தெரியுதுப்பா, இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்கிறாரு. உடனே இங்கே விஜய் வந்து தாத்தா மடியில் படுத்துட்டு என்னால் முடியல தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏய் விஜய் என்னப்பா என்னப்பா எந்திரிப்பா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்ல, இல்லை தாத்தா நான் உங்கள் மடியில் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்து தாத்தாவோட மடியிலே படுத்துக்கிறேன். என்னப்பா காவேரி ரொம்ப திட்டிட்டாடா அப்படின்னு சொல்ல, இல்லை தாத்தா அவள் திட்டினா கூட பரவாயில்ல, எந்த பொண்ணு தான் திட்டாமல் இருக்க மாட்டா, இந்நேரம் காவேரி இடத்துல வேறு யாராவது இருந்தால் வெண்ணிலா முன்னாடியே என் சட்டையை பிடிச்சி என்னடா பண்ணிகிட்ருக்கா, இவ என்னை அடிச்சிட்ருக்கா, நீ என்ன இப்படி நின்றுட்டுருக்கன்னு சொல்லிட்டு கேட்டிருப்பா. நான் அவளை அப்படிலாம் பண்ணலை, அவள் ரூம்குள்ளே வச்சு என்னை திட்டினதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை தாத்தான்னு சொல்ல, உடனே இந்த அளவுக்காவது அவளை புரிஞ்சு வச்சிருக்கியா? நான் எப்படி தாத்தா அவளை புரிஞ்சு வச்சுக்க வச்சுக்கிறாம இருப்பேன், அவள் எனக்கு உயிர் தாத்தா, அவள் இல்லாமல் என்னால் எப்படி இருக்க முடியும், அவள் என்னை நாலு அடி அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, என்கிட்ட இனிமேல் பேசாத, நான் காலையில் விடிஞ்சோடனே எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்ல, உடனே எங்கள் தாத்தா சொல்கிறாரு, நீ அதை நினச்சிலாம் கவலைப்படாத, காவேரியை பார்த்தா அவள் அம்மா வீட்டுக்கெலாம் போக வாய்ப்பே இல்லை, நீ எவ்வளோக்கு அவள் மேலே அன்பு வச்சுருக்கியோ அந்த அளவுக்கு அவளுமே உன் மேலே அன்பு வச்சுருக்கா, உன்னைய அந்த அளவுக்குலாம் விட்டு கொடுத்துட்டு வெண்ணிலாட்ட அவள் கிளம்பி போகிற ஆளே கிடையாது, கண்டிப்பாக அவள் போகமாட்டா, காவேரியை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ அதை பற்றிலாம் வருத்தப்படாதன்னு சொல்ல, இங்கே தாத்தா மடியில் படுத்துட்டு கண்ணீராக ஓடுது இங்கே விஜய்க்கு. இங்கே தாத்தா வந்து விஜயோட கன்னத்தில் முத்தம் கொடுத்துட்டு சொல்கிறாரு, இந்த மாதிரி நீ பயப்படாத, காவேரி வந்து எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி அவள் வாழ்ந்துட்டுருக்கா, அவள் குடும்பத்தையே பார்த்தில எவ்வளோ கஷ்டத்தை தாண்டி வந்திருக்காங்க, அதனால காவேரி வந்து சீக்கிரம்லாம் அவ்வளோ சீக்கிரம் போகவே மாட்டா, அதே மாதிரி காவேரி நீ இல்லாமல் இருக்கவும் மாட்டா, எனக்கு நல்லாவே தெரியும், இத்தனை நாளில் நான் அவகிட்ட பார்த்தது விஜய் விஜய்னு உன் பேரை தான் சொல்லிகிட்டு இருக்கா, அவள் என் கண்டிப்பாக உன்னை விட்டு போகவே மாட்டா, நீ அதை நினச்சா ஃபீல் பண்ணுற, சீ நீ முதல்ல எந்திரிடா, போய் காவேரியை போய் சமாதானம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை தாத்தா அவள் தூங்கிட்டா அப்படின்னு சொல்ல, சரி விடு காலையில் பார்த்துக்கரலாம், ஆனால் அவள் போகமாட்டா, அவள் உன்னைய விட்டு போகிறதுக்கு நான் அனுமதிக்கவே மாட்டேன், அவள் உன்னை தாண்டி போனாலும் என்னைய தாண்டி அவள் போகவே மாட்டா, கண்டிப்பாக அவள் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகணுன்னா என் பொணத்தை தாண்டி தான் பிரிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, உடனே இங்கே விஜய் எந்திரிச்சு என்ன தாத்தா இப்படிலாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் நூறு வருஷம் சந்தோஷமாக இருக்கணும்டா, நான் நினைக்கிறது எல்லாமே நடக்கும், காவேரி கண்டிப்பாக சீக்கிரமே ஒரு பேரனோ பேத்தியோ என் கையில் பெற்று கொடுப்பா, அதை கொஞ்சி தூக்கிக்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் விளாடுவோம் பாருவேன், நானும் உன் பாட்டியும், நீ ஒன்றும் கவலைப்படாத சரியா, நீ வந்து சந்தோஷமாக இருக்கணும், நீ ஏன் இப்படி துவண்டு போகக்கூடாது புரியுதா, வெண்ணிலா விஷயத்தில் வேறு என்ன பண்ணலாம், வெண்ணிலாவுக்கு இப்போ காவேரிக்கும் உனக்கும் உள்ள பாண்டிங் என்னென்னு நல்லாவே புரிஞ்சிருக்கும், நீ வந்து ரொம்ப பதட்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அவள் கண்டிப்பாக புரிஞ்சிருப்பாள். அதனால இன்னும் கூடிய சீக்கிரம் அவகிட்ட எல்லாத்தையுமே சொல்லி புரிய வச்சு அவளுக்கு குணமாக்கி வேறு எங்கேயாவது போய் விடுற வழியை பாரு. அவளுக்கு குணமாகுதோ இல்லையோ, அவள் இந்த அளவுக்கு அடிக்கவே துணிஞ்சிட்டான்னா நாளைக்கு காவேரியை ஏதாவது பண்ணிட்டான்னா நீ என்ன பண்ணுவ? அவளுக்கு வேற உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அவளுக்கு ஏதாவது பண்ணிட்டான்னா அவள் மேலே எந்த கேஸும் கூட நம்ம கொடுக்க முடியாது. அவள் இப்போதைக்கு மென்டலாக ரொம்பவே அஃபெக்ட் ஆகிருக்கான்னு மட்டும் நல்லா தெரியுது. ஒரு பொண்ணையே கை நீட்டி இப்படி பண்ணியிருக்கான்னா கண்டிப்பாக இவ ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கா விஜய். இவளை நம்ம வீட்டிலேயே வச்சுருக்கிறது ரொம்ப தப்பு. அதுலேயும் ராகினியை நினச்சி பாரு, கண்டிப்பாக அவளுக்கு இனிமேல் துளிர் விட்டுரும். வெண்ணிலா வச்சு நம்ம எதுவும் சாதிச்சுக்கிறலாம், நம்ம காவேரியை எப்படி வேணாலும் ஆட்டி படைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருப்பா. இங்கிட்டு வெண்ணிலா இங்கிட்டு ராகினி, இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் காவேரியோட நிலமையை நினச்சி பாரு. இனிமேலாவது நீ தயவு செஞ்சு ஒரு நல்ல முடிவாக எடுத்து இந்த மாதிரி நீ வந்து வெண்ணிலாவை எங்கேயாவது கொண்டு போய் விடப்பாரு அப்படின்னு சொல்ல, தாத்தா அது எப்படி தாத்தா என்னால் முடியும், அவளை அந்த இடத்துலேருந்து கூட்டிகிட்டு வந்தாச்சு, இதுக்கு மேலே அவளை கொண்டு போய் எப்படி விட முடியும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, அப்போ நீ என்ன தான் செய்யலான் இருக்க விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு நான் ஒரு நல்ல முடிவு எடுக்க போகிறேன் தாத்தா, நாளைக்கு பாருங்கள் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் விஜய் சொல்கிறாரு. உடனே தாத்தா இப்போ சொன்ன பார்த்தியா அதான் கரெக்டு, இப்படி கிடந்து இப்படி அழுது இப்படி புலம்புனா எதுவும் மாற போகிறதில்ல விஜய், நீ தைரியமானவன், உனக்கு என்னென்னலாம் சொல்லி நான் கொடுத்து வளர்த்துருக்கேன், என்னோடய வளர்ப்பு வந்து தப்பாக போயிடக்கூடாது, நீ பாரு எல்லாமே நல்லா யோசிச்சு முடிவெடு, புத்திசாலித்தனமாக இப்படி அழுதுட்டு இது பண்ணிட்டு இருக்காமல் நல்லா யோசித்து ஏதாவது ஒரு வழி பண்ண பாரு, வெண்ணிலாவிட்ட இருந்து காவேரியை மீட்டெடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அதை மட்டும் யோசி, இதில் ரெண்டு பேருமே அஃபெக்ட் ஆகக்கூடாது, ரெண்டு பேருமே ரொம்ப முக்கியம்தான், ஆனால் காவேரி உன்னோட வாழ்க்கைக்கு ரொம்பவே முக்கியம், வெண்ணிலாவை நீ குணமாக்குறேன் அப்படின்னு சொல்கிறது நல்லது தான், அதே நேரத்தில் காவேரி உன்னால் அஃபெக்ட் ஆகிடக்கூடாது, பார்த்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் தாத்தா சொல்ல, இங்கே விஜய் வந்து தனியாக வெளியே இருந்து யோசிச்சுட்ருக்காரு. நாளை காலையில் பார்க்க போகிறீங்க தாத்தா என்ன நடக்க போகுதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு.